பெரும் திரள் அணிதான். மக்களை வந்து திரள் அதிகமா கூட்டமா சேர்க்கிற இடம். அது வந்து மகிழ்ச்சியா இருக்கணும், மகிழ்ச்சியான இடமா இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப சாரண சாரணிய அந்த மாணவ மாணவிகளை சேர்க்கிறோம்னா அந்த பெரும் கூட்டத்துல அந்த 7 நாட்கள் அவங்க வந்து ஃபன் ஆக்டிவிட்டீஸ், அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ், நம்முடைய கல்ச்சர் பத்தி எல்லா ஈவெண்ட்ஸ், நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். எல்லாத்துலேயும் கலந்துக்க சொல்லுவாங்க. ஸ்டேட் வைஸ், இது வந்து நேஷனல் லெவல்ங்கிறதுனால ஸ்டேட் வைஸ் சில ஈவெண்ட் இருக்கும், அதே டிஸ்ட்ரிக்ட் வைஸும் இருக்கும், இண்டிவிஜுவல் ஈவெண்ட்டும் இருக்கும். எல்லாத்துக்குமே தனித்தனியாக சர்டிஃபிகேட் தருவாங்க, பேட்சஸ் தருவாங்க. இந்த சான்றிதழ் வந்து 2 சான்றிதழ் அவங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இருந்ததுன்னா அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸ் அது போல எக்ஸாம் எழுதுறதுக்கு அந்த சான்றிதழ் பயன்படும். அதுதான் ஜாம்பரியில் அந்த கலந்துக்கிட்ட பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட்டுக்கே அந்த பவர் உண்டு. அந்த போட்டியிலாம் அவங்க வின் பண்றாங்களோ இல்லையோ, கலந்துக்கிட்டாலே அவங்களுக்கு அந்த சான்றிதழ் உண்டு. அது ரொம்ப மதிப்பு மிக்க சான்றிதழா இருக்கும். இது ஒண்ணு நம்ம ராஜ்ய புரஸ்கார் 2 சான்றிதழ் இருந்தாலே அவங்க அப்ளை பண்ணலாம் அந்த வேலை வாய்ப்புகளுக்கு. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்ப நிறைய நம்ம வந்து கர்நாடகா, ராஜஸ்தான், எங்க ஸ்கூல்ல ஒரு 5 ஜாம்பரியில கலந்துருக்காங்க. நான் வந்து ஒரு 2 கேம்பரி, ஒரு இன்டர்நேஷ்னல் ஜாம்பரியில கலந்துருக்கேன். கர்நாடகா லாஸ்ட் இயர் நாங்கள் போயிட்டு வந்தோம். இப்போ நம்ம திருச்சிலேயே, நம்ம ஸ்டேட்ல நமக்கு பக்கத்துல திருச்சிங்கிறது நமக்கு ரொம்ப அருகாமை இல்லையா? அதனால நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அழகா அழைச்சிட்டு போய் கலந்துக்க வைக்கலாம். அந்த அவங்க நிறைய ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபன் ஆக்டிவிட்டிஸ்னா பிள்ளைங்க அன்னைக்கு ஃபுல்லாக ஜாலியாக இருக்க பொழுது போய்கிட்டு வருவாங்க. அந்த ஊஞ்சல் ஆடுறது, சீசா மரத்தில் ஏறி இறங்குறது, அது கூட நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் அவங்க போயிட்டு வந்த பிறகு அதில் ஒரு பேட்ச் கொடுப்பாங்க, அந்த யூனிஃபார்மில் குத்தி விடுவாங்க. அப்போ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அந்த பிள்ளைங்க செஞ்சு முடிச்சுட்டு வந்த பிறகு லாஸ்ட்டாக சான்றிதழ் கொடுப்பாங்க. அது போல் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸில் அந்த ஜிப்லைனில் போவாங்கள்ல, அந்த ஜிப்லைனில் போகிறது, அந்த ஸ்விம்மிங் பூலில் இது பண்ணுறது எல்லாமே அது போல் நல்லா வித்தியாசமாக இருக்கும். நம்ம இப்போ குழந்தைகளை எல்லாம் அழைச்சிக்கிட்டு நம்ம எதுக்கெல்லாம் போகிறோம்ல, பார்க்குக்கெல்லாம் போகிறோம்ல, அதை போல நிகழ்ச்சி அந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்ல இருக்கும். அப்புறம் நம்மளுடைய கல்ச்சர், நம்மளுடைய டான்ஸு, ஃபோக் டான்ஸு, நம்மளுடைய பறை, கோலாட்டம் எல்லாத்துக்கும் தனித்தனி ஈவெண்ட் நடக்கும். ஆனால் எந்த நிகழ்ச்சி எங்கே நடக்குதுன்னு நம்ம கண்டுபிடிச்சி அதில் போய் சேர்றதே பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் அது ஒரு பெரிய மாநாடு போல நடந்துட்டு இருக்கும், எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கும். இப்போ நம்ம எது ஒரு எல்லாத்துலேயும் கலந்துக்காம ஒரு நமக்கு நல்ல தெரிஞ்சது, நம்ம இதை வின் பண்ணுவோம், நம்ம பிள்ளைங்களை நல்லா ப்ராக்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்ச ஈவெண்ட்ல நம்ம கலந்துக்கணும். அது எங்க நடக்குதுன்னு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் கவனிச்சுட்டே இருக்கணும். அப்போ அதில் போய் கலந்து அந்த பிள்ளைங்களை கலந்துக்க வச்சுட்டு அவங்களுக்கு அந்த பரிசையும் சான்றிதழையும் வாங்கி தர செய்யலாம். அப்போ நம்முடைய கலாச்சாரத்துல திருமண நிகழ்வு, இப்போ நம்ம இன்டர்நேஷ்னல் ஜாம்பரி போனோம்னா அப்போ எல்லா ஸ்டேட்லேருந்தும் அவங்கவுங்க திருமண நிகழ்வு எப்படி நடக்கும் அப்படின்னு செஞ்சு காமிப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டில் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் 10 பேர் செஞ்சு காமிச்சோம். அதில் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரெண்டு ரெண்டு பேர் எடுத்துக்கிட்டோம். பிரிச்சு கொடுத்துட்டாங்க. கோலாட்டத்துக்கு ஒருத்தவங்க, பறைக்கு ஒருத்தவங்க, இந்த திருமண நிகழ்வுக்கு ஒருத்தவங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஈவெண்ட்டை பிரிச்சு கொடுத்துட்டாங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸ். அதில் வந்து எங்கள் ஸ்கூல் பிள்ளைங்க வந்து அந்த மேரேஜ் ஃபங்க்ஷனை செஞ்சு காமிச்சாங்க. அதுக்கு தனியாக ப்ரைஸ் வாங்கினாங்க. அப்புறம் எக்ஸிபிஷன், அது நம்ம பிள்ளைங்க எது செஞ்சிருந்தாலும் அந்த எக்ஸிபிஷனில் நம்ம இப்போ நேஷ்னலுங்கிறதுனால ஸ்டேட் வைஸ் தனியாக அவங்களுக்கு இடம் கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல நமக்கு தமிழ்நாட்டுல தான் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம டிஸ்ட்ரிக்ட் பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு அதில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுடைய பொருட்களை அதில் வைக்கணும். இப்போ வந்திருக்க மற்ற மாணவ மாணவிகள்லாம் அதை வந்து பார்வையிட்டுட்டு போவாங்க. அதை வந்து பார்வையிடுறவங்களுக்கும் அந்த பேட்ஜஸ் கொடுப்பாங்க. அதில் கலந்துக்கிறவங்களுக்கும் சான்றிதழ் கொடுப்பாங்க. இப்போலாம் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. இது முக்கியமான ஒரு சில நிகழ்ச்சி மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நிறைய அந்த லிஸ்ட்ல இருக்கு. அது போல நமக்கு தெரிஞ்ச அதுல என்ன இருக்கோ அதை செலக்ட் பண்ணி அதில் நம்ம கோச்சிங் கொடுத்து பிள்ளைங்களை அழைச்சிட்டு போய் கலந்துக்க வைக்கலாம். பிள்ளைங்களுக்கும் 7 நாள் மகிழ்ச்சியா இருக்கும், சாப்பாடு நல்லா இருக்கும், நல்ல ஹைஜீனிக்கா இருக்கும், சேஃப்டியா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். நான் வந்து 10 வருஷத்துல நான் இது 5வது ஜாம்பரி. எனக்கு 3 கேம்பரி, ஒரு இன்டர்நேஷனல் ஜாம்பரி கலந்துருக்கேன். இது வந்து நேஷனல் ஜாம்பரியும் கலந்துக்கணும்னு ஆசை இருக்கு. எங்க ஸ்கூல்ல தான் அனுப்புறாங்களா என்னன்னு தெரியல.
Claps go.